رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பானது நேற்றைய தலைப்பினுடைய இரண்டாவது பகுதியாகும். ذிக்ருல் அதில்லதி அலா அன்ன ஸலாத் التراويح التي هي قيام الليل. தராவீஹ் என்று சொல்லப்படும் கியாமுல் லைல் இரவு தொழுகை அல்லது தஹஜ்ஜுத் தொழுகை இரவின் கடைசி பகுதியில் வீட்டில் நிறைவேற்றுவது, தொழுவது, பள்ளியில் இரவினுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுவதை காட்டிலும் மிக சிறப்பானது என்பதற்கான ஆதாரங்களை நினைவுபடுத்தும் பாடமாகும். இரண்டாவது தொடர். நேற்றைய வகுப்பில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். அங்கு மக்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் பள்ளிவாசலில் தனித்தனியாக தொழுகிறார்கள். சிலர்கள் ஜமாத்தாக தொழுகிறாங்க. எல்லா நபர்களையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக ஆக்கி அவர்களை உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்பற்றி தொழச் செய்துவிட்டு அவர்கள் தொழாமல் வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அந்த சமயத்தில் கூறிய கூற்று, ஆரம்ப நேரத்தில் தொழக்கூடிய இவர்களை விட இந்த நேரத்தில் வீட்டில் போய் தூங்கிவிட்டு இரவினுடைய கடைசியில் நின்று தொழக்கூடியவர்கள் சிறப்பு மிக்கவர்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நேற்றைய வகுப்பிதை நாம் பார்த்தோம். இரண்டாவது ஆதாரமாக நபி அவர்கள் கூறிய கூற்று, சல்லு ஐயுஹன்னாஸ் ஃபீ புயூத்திக்கும், மக்களே உங்களுடைய வீடுகளில் தொழுங்கள். சஹாபாக்கள் இரவு தொழுகையை பள்ளியில் வந்து நிறைவேற்றுவதற்காக ஆர்வப்படுகிறார்கள். அப்போது நபி அவர்கள் உங்களுடைய வீடுகளில் போய் நீங்க தொழுங்க. காரணம், ஒரு மனிதனுடைய தொழுகையில் சிறப்பு மிக்க தொழுகை என்னவென்றால் உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுவதாகும்.
ஃபர்தான தொழுகைகளை தவிர. ஃபர்தான தொழுகைகளை எங்கு தொழ வேண்டும்? பள்ளியில் தொழ வேண்டும். உபரியான தொழுகையை வீட்டில் தொழுவதுதான் சிறப்பு என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கூறுகிறார்கள். இப்ப நபி அவர்கள் வீட்டிலே தொழுமாறு என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். நபி அவர்களுடைய காலகட்டத்தில் அதுக்கு பிறகு இவ்வாறு தான் இருந்தது. அதே போல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலகட்டத்திலும் சில பேர் பள்ளியில வந்து தொழுவாங்க, பல பேர் என்ன செய்வாங்க, வீட்டுல தொழக்கூடிய நிலைகள் இருந்தது. மூன்றாவது ஆதாரமாக இரவினுடைய கடைசியில் அல்லாஹு தஆலா இந்த பூமியினுடைய முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். அந்த நேரத்தில் உங்களிடத்தில் மனிதர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களில் துஆ செய்யக்கூடியவர் யாரும் உண்டா? பாவமன்னிப்பு தேடக்கூடியவர் உண்டா என்பதாக அல்லாஹு தஆலா அந்த நேரத்தில் என்ன செய்கிறான்? பாவமன்னிப்பு தேடக்கூடியவர்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் துஆ செய்யக்கூடியவர்களின் துஆவை ஏற்று நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். இப்ப துஆ அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இரவினுடைய கடைசி நேரம் இருக்கிறது. நான்காவது ஆதாரமாக இரவினுடைய கடைசி பகுதியில் இந்த பூமியினுடைய இந்த வானத்திற்கு அல்லாஹ் வருகிறான் என்பதற்கான மற்றொரு ஆதாரத்தையும் நாம் பார்த்தோம். ஐந்தாவதாக மதஹல்லாஹு அஸ்ஸ வஜல், அல்லாஹு தஆலா அஸ்ஹாபத வ இபாதஹுல் முஃமினீன், சஹாபாக்களையும் முஃமினான அவனுடைய அடியார்களையும் புகழ்கிறான், புகழ்ந்து கூறுகிறான் குர்ஆனில். எவ்வாறு கூறுகிறான் என்றால், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹர் நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள். மூமினான சஹாபாக்கள், மூமினான மக்கள் சஹருடைய நேரத்தில் என்ன செய்வார்கள்? பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று புகழ்ந்து கூறுகிறார். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, ஃபஇன்ன ஸலாத ஆகிரில் லைலி, இரவினுடைய கடைசியில் தொழுவது மஹ்பூரத்துன், வானவர்களால் ஆஜராகப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. வானவர்கள் ஆஜராகக்கூடிய நேரமாக இருக்கிறது. இரவினுடைய கடைசி நேரத்தில் யார் வருகை தர்றாங்க? வானவர்கள் வருகை தருகிறார்கள். வானவர்கள் வருகை தரும் நேரமாக இரவினுடைய கடைசி நேரம் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்ப இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்ன?
இரவினுடைய கடைசியில் யார் வீட்டுல தொழுகிறாங்களோ அப்படியான தொழுகையாளிகள் ஆரம்ப நேரத்திலே தொழாமல் இரவினுடைய கடைசியில் என்ன செய்றாங்க, வீட்டுல போய் தொழுகிறாங்க அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகையில் வானவர்கள் ஆஜராகிறார்கள். யார் ஆஜராகிறாங்க? வானவர்கள் ஆஜராகிறாங்க, வருகிறார்கள். வானவர்கள் வருகை தந்து என்ன செய்றாங்க, சாட்சியாக இருக்கிறாங்க. எனவே அந்த வீட்டில் இரவினுடைய கடைசி நேரத்தில் தொழக்கூடிய அந்த வீட்டில் பரக்கத் இறங்குகிறது, சகீனா இறங்குகிறது. அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பரக்கத் சகீனா ஏற்படுது எல்லா காலத்திலும், எல்லா காலத்திலும். மேலும் இந்த வானவர்கள் வயஷ்ஹதூன லஹும் யௌமல் கியாமா, மறுமை நாளில் இரவினுடைய கடைசியில் நின்று வணங்கிய மக்களுக்காக சாட்சி கூறுவார்கள். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வார்கள்? சாட்சி கூறுவார்கள். இவர்கள் சுன்னாவை, அதாவது இரவு தொழுகையை நிறைவேற்றினார்கள், சிறந்த நேரத்தில் நிறைவேற்றினார்கள் என்று என்ன செய்வார்கள்? சாட்சி கூறுவார்கள். எனவே ஆரம்ப நேரத்தில் தொழுதுவிட்டு இரவினுடைய கடைசி நேரத்தில் வானவர்கள் வரக்கூடிய அந்த சமயத்தில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது இரவினுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுதுவிட்டு கடைசி நேரத்தில் பாவமன்னிப்பை தேடாமல் வீணான பேச்சுக்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த நன்மைகளை எல்லாம் இழந்து விடுகிறார்கள். அப்ப இரவினுடைய கடைசியில் தொழக்கூடியவர்கள் இந்த நன்மையை பெற்று சிறந்த நிலையை அடைகிறார்கள். ஆறாவது ஆதாரம், அனில் அஸ்வத் கால், அஸ்வத் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், சஅல்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நான் கேட்டேன், கைஃப ஸலாத்துன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில்லைல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை இரவில் எப்படி இருந்தது, இரவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவார்கள் என்பதாக நான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்டேன். பாலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், நபி அவர்கள் கான யனாமு அவ்வலஹு, இரவினுடைய ஆரம்ப பகுதியில் தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரவினுடைய ஆரம்ப பகுதியில் நபி அவர்கள் என்ன செய்து விடுவார்கள்? தூங்கி விடுவார்கள். வ யகூமு ஆஹிரஹு, இரவினுடைய கடைசியில எழுந்து ஃபயுஸல்லி, தொழுவார்கள். தும்ம யர்ஜிஉ இலா ஃபிராஷிஹி, தொழுகை முடித்த பிறகு தன்னுடைய படுக்கைக்கு என்ன செய்வார்கள்? மீண்டும் சென்று விடுவார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். ஆதாரம் ஆதாரம் சஹீஹுல் புகாரி, புகாரியில 1146வது செய்தி. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸிலிருந்து கிடைக்கக்கூடிய வழிகாட்டுதல் என்ன? நமது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது. நபி அவர்கள் இரவினுடைய ஆரம்ப நேரத்தில் தூங்கக்கூடியவர்களாகவும் இரவினுடைய கடைசி நேரத்தில் விழித்தெழுந்து தொழக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்பு வாய்ந்த இரவினுடைய கடைசி நேரத்தில் அல்லாஹ் இறங்குகிறான் என்பதை அறிந்திருந்தார்கள். எனவே ஒரு முஃமின் இரவினுடைய கடைசி நேரத்தில் தொழுவதை என்ன செய்வார்? ஆர்வத்துடன் ஈடுபடக்கூடியவராக, அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். ஏனென்றால் அந்த நேரத்தில் தொழுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பரக்காத்துகளை, அருள் வளங்களை பெற்றுக்கொள்வதற்காக, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த அழகிய சிறந்த வழிகாட்டுதலை பின்பற்றி நடப்பதற்காக. சரிங்களாமா? புரியுதா ஜெயித்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஆதில் புரியுதுங்களாமா? ஆதில் இங்க திரும்பிக்கிறீங்க, அப்பதான் கொஸ்டின் கேட்பேன், அதனால உங்களுக்கு புரிய வரும், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏழாவது ஆதாரம். சரிங்களாமா? இரவின் எதுக்கு இந்த பாடம் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பாடம் என்ன பாடம்? இது இரவு தொழுகையை கடைசி நேரத்தில் தொழுவது சிறப்பு என்பதை விவரிக்கக்கூடிய ஆதாரங்களை பார்த்துக்கிட்டு வா. அதுல ஏழாவது ஆதாரம், நபிமார்களுடைய இரவு தொழுகையினுடைய முறை இரவினுடைய கடைசி பகுதியிலே இருந்திருக்கிறது. அதற்கான ஆதாரம், அன் அப்துல்லாஹ் இப்னி அம்ர் இப்னி அல்-ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அக்பரஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லஹு. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு அல்-ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கூறியதாக, அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கூறியதாக, அஹப்பு ஸலாத்தி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் தொழுகையில் மிக விருப்பமான தொழுகை, அல்லாஹுக்கு மிக விருப்பமான தொழுகை, அடியார்கள் தொழக்கூடிய தொழுகையில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான தொழுகை ஸலாத்து தாவூத அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுத தொழுகையாகும். வ அஹப்பு ஸியாமி இலல்லாஹ், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எந்த நேரத்தில் தொழுதாங்களோ அவங்க தொழுததை போல தொழக்கூடிய தொழுகை அல்லாஹுக்கு மிக விருப்பமானது. அதே போல நோன்பில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான நோன்பு சியாமு தாவூத அலைஹிஸ்ஸலாம். அலைஹிஸ்ஸலாம் சொல்லணுமா? நபிமார்களுடைய பேரு கேட்டா என்ன சொல்லணுமா? அலைஹிஸ்ஸலாம். சஹாபாக்களுடைய பேரை கேட்டா என்ன சொல்ல வேண்டும்? ரதியல்லாஹு அன்ஹும். ரதியல்லாஹு அன்ஹு ஒருமையா இருந்தால் ரதியல்லாஹு அன்ஹு, பன்மையாக இருந்தால் ரதியல்லாஹு அன்ஹும். அன்ஹும்.
தாபிஊன்கள், அத்பாவு தாபிஊன்களுடைய பெயரை கேட்டால் ரஹிமஹுல்லாஹ் என்று சொல்லணும். சரி, இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோற்ற நோன்பு, அந்த முறையில் நோற்கக்கூடிய நோன்பானது அல்லாஹுக்கு மிக விருப்பமான நோன்பாகும். பிறகு நபி அவர்கள் தொடர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எந்த நேரத்துல தொழுதாங்க, எப்படி தொழுதாங்க என்ற முறையை கற்றுத்தர்றாங்க. வக்கான தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனாரின் பேர் என்னமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சொல்லுங்க, சுலைமான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதத்தின் பெயர் என்னமா? ஜபூர். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஜபூர் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். நன்கு ஜபூர் வேதத்தை ஓதக்கூடிய இறை தூதராக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். மேலும் சிறந்த நீதிபதியாக இருந்தார்கள், சிறந்த வீரராக இருந்தார்கள், சிறந்த அரசராக இருந்தார்கள், சிறந்த கல்வியாளராக இருந்தார்கள். சரிங்களாமா? செம்பை உருக்கி ஆடை செய்யக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஹதீத், இரும்பை. வகான யனாமு, அப்படியான நிறைய ஆளுமைகளை, திறன்களை அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். அப்படியான என்னமா அது வந்து அவங்களுடைய மகனார். அப்படியான தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை வணங்குவதில் மிக முன்மாதிரியாக இருந்திருக்கிறாங்க. புரியுதாமா? கொஞ்சம் இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல கொஞ்சம் அறிவு கிடைத்தாலே என்ன செஞ்சிடறாங்கன்னா பெருமை வந்துடுது. காசு வந்தா பெருமை வந்துடுது, பதவி வந்தா பெருமை வந்துடுது. அவங்களுக்கெல்லாம் சரியான ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய முன்மாதிரியாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. சிறந்த ஆளுமையாக, சிறந்த நீதிபதியாக, சிறந்த ஆற்றல் மிக்கவராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அதே தருணத்தில் அல்லாஹுக்கு மிகவும் பணிந்து வணங்கக்கூடிய சிறந்த மனிதராக இருந்தார்கள். அந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான யனாமு நிஸ்ஃபல் லைல், இரவினுடைய பகுதி வரைக்கும் தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வகான யனாமு நிஸ்ஃபல் லைல் வயகூமு சுலுசஹு, இரவினுடைய மூன்றாம் பகுதியில் எழுந்து தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். வயனாமு சுதுசஹு, இரவினுடைய ஆறாவது பகுதி வரும்போது தூங்கிடுவாங்க. புரியுதுங்களாமா? இரவினுடைய மூன்றாவது பகுதி வரும்போது என்ன செய்வாங்க? எழுந்து தொழுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததை போல ஆறாவது பகுதி வரும்போது என்ன செஞ்சிருவாங்க? போய் தூங்கிடுவாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கரெக்டா உடலுக்கு கொடுக்க வேண்டிய கடமையை கொடுக்கக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. சிறந்த மனிதராக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இரவினுடைய மூன்றாவது பகுதியில இரவு தொழுகை தொழுதுட்டு பிறகு படுக்கைக்கு செல்வாங்க. கொஞ்ச நேரம் போய் படுப்பாங்க. அதுக்கடுத்து அதான் சொல்லக்கூடிய சமயத்துல வந்து என்ன செய்வாங்க? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து எழுப்புவாங்க. அப்படியான அறிவிப்புகள்லாம் வருது. சரி, அப்ப இந்த செய்தியிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான தொழுகை என்னவாக இருக்கிறது? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுத தொழுகை முறை விருப்பமானதாக இருக்கிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரவினுடைய ஆரம்ப பகுதியில் என்ன செஞ்சிருவாங்க? தூங்கிடுவாங்க. இரவினுடைய கடைசி பகுதியில் என்ன செய்வாங்க? எழுந்து தொழுவார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை முறையும் அதற்கு முன்னால் வந்த நபிமாருடைய இரவு தொழுகையினுடைய முறையும் என்னவாக இருந்திருக்கிறது? இரவினுடைய கடைசியில் தொழக்கூடிய முறையாக இருந்திருக்கிறது. இப்ப எனவே யாரு இரவினுடைய ஆரம்ப நேரத்தில் தொழுகிறாரோ, இரவினுடைய கடைசி நேரத்தில் தூங்கி விடுகிறாரோ, அல்லாஹுக்கு விருப்பமான இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை இழந்து விடுகிறார். சரி, எட்டாவது ஆதாரம். எட்டாவது ஆதாரத்தை படிக்கலாமா? இங்க கவனிங்க ஜெயித், முசைத், இங்க கவனிங்கம்மா. பாரக்கல்லாஹ். عن أبي سلمة بن عبد الرحمن أنه أخبره أنه سأل عائشة رضي الله عنها. தாபிஉன்கள்லாம் கல்வி கற்பதில் ரொம்ப ஆர்வத்தோடு இருந்திருக்கிறாங்க. மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில், மார்க்கத்தை என்ன செய்யணும்னு சொன்னா கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல அபு சலமா இப்னு அப்துல் ரஹ்மான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா கேட்கிறாங்க, கைஃப கானத் ஸலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஃபீ ரமதான். ரமதான் மாதத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தொழுகை எப்படி இருந்தது என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்டார்கள். அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், மா கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீது ஃபீ ரமதான வலா ஃபீ கைரிஹி அலா 11 ரக்அத்தன். ஸைத், 11 ரக்அத்தனா என்ன அர்த்தமா? 11 ரக்காத்துகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானிலும் ரமதான் அல்லாத ஏனைய நாட்களிலும் ஏனைய மாதங்களிலும் இரவு தொழுகையாக 11 ரக்காத்துகளை விட அதிகமாக என்ன செய்யவில்லை, தொழவில்லை. யுஸல்லி அர்பஅன், ரமதான் மாதத்திலும் எத்தனை ரக்காத் தொழுவாங்கம்மா இரவு தொழுகையாக? 11 ரக்காத் தொழுவாங்க. ரமதான் மாதம் அல்லாத ஏனைய மாதங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை ரக்காத் தொழுவாங்க இரவு தொழுகையாக? மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், 11 ரக்காத்துகளை தொழுவாங்க. எப்படி தொழுவாங்கன்னு பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விவரிக்கிறார்கள், யுஸல்லி அர்பஅன், 4 ரக்காத்துகளை தொழுவார்கள். முதல்ல எத்தனை ரக்காத் தொழுவாங்க? ஹஃபீஸ், 4 ரக்காத். ஃபலா தஸ்அல் அன் ஹுஸ்னிஹின்ன வ தூலிஹின்ன, இந்த 4 ரக்காத்துகளுடைய அழகை நீர் கேட்க வேண்டாம், அதனுடைய நீளத்தை நீர் கேட்க வேண்டாம். மாஷா அல்லாஹ், அவங்க நல்லா அழகா நிறுத்தி தொழுவாங்க. சின்ன பிள்ளைதான் நல்லா நிறுத்தி தொழுவாங்க.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகை என்ன செய்வார்கள்? அதை 4 ரக்காத்து தொழுவார்கள். முதலில் அதை அழகாக நீளமாக தொழுவார்கள். சும்ம யுஸல்லி அர்பஅன், பிறகு 4 ரக்காத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவார்கள். ஃபலா தஸ்அல் அன் ஹுஸ்னிஹின்ன வ தூலிஹின்ன, அதனுடைய அழகை பற்றியும் நீளத்தை பற்றியும் நீர் கேட்க வேண்டாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு அழகாக நீளமாக நபி அவர்கள் தொழுவார்கள், நீட்டி தொழுவாங்க. சும்ம யுஸல்லி ஸலாசா, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 ரக்காத் என்ன செய்வார்கள்? வித்ராக தொழுவார்கள். அப்ப இந்த ஹதீஸின் மூலமாக 3 ரக்காத்தை ஏற்கனவே சொல்லிக் கொடுத்தல்ல, சர்தன் தொடராக 2ஆம் ரக்காத்துல உட்காராம 3 ரக்காத்தை நபி அவர்கள் தொழுவாங்க. அதை பற்றி இங்க வரல இல்லம்மா, சரிங்களா? அல்லது 2 ரக்கா தொழுதுட்டு சலாம் கொடுத்துட்டு ஒரு ரக்காத்தை தனியாக தொழுவது பின்னால வருதுமா, பாரக்கல்லா பின்னால வருதுமா. அப்ப அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழிகாட்டுதல் ரமதான் மாதத்திலும் ரமதான் அல்லாத ஏனைய மாதங்களிலும் எப்படி தொழுதிருக்கிறாங்க? தொழுகையை, இரவு தொழுகையை நீளமாக தொழுதிருக்கிறாங்க, நீட்டி தொழுதிருக்கிறாங்க. ஃபகான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுதீலு ஃபில் கிராஅஹ் வர்ருகூ வஸ்ஸுஜூத் வத்துஆ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில், இரவு தொழுகையில் ஓதுவதிலும் நீளமாக ஓதிருக்கிறாங்க. ருக்குவிலையும் நீளமாக என்ன செஞ்சிருக்காங்க? ருக்கு செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப நீண்ட நேரம் ருக்கு செஞ்சிருக்கிறாங்க, நீண்ட நேரம் சுஜூ செஞ்சிருக்கிறாங்க, நீண்ட நேரம் துஆ செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த வாய்ப்பை எல்லாம் இப்ப பள்ளிகளை தொழக்கூடியவங்க, பெரும்பாலான பள்ளிகளில் தொழ வைக்கக்கூடிய இமாம்கள் எப்படி தொழ வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா விரைவா தொழ வைக்கிறாங்க. ருக்கு சுஜூதெல்லாம் விரைவாக செய்து விடுகிறார்கள். இப்படி விரைவாக இமாம்கள் ருக்கு சுஜூத விரைவாக செய்து தொழுகை நடத்துறாங்க. அப்படி தொழுகக்கூடிய மக்கள் நபியவர்கள் காட்டிய இந்த அழகான வழிமுறையை தவறவிட்டு விடுகிறார்கள். அப்ப யாரு அழகா நிறுத்தி வீட்டுல இரவினுடைய கடைசியில தனியாக தொழுகிறாங்களோ நிறுத்தி அழகா கிராத் ஓதுவாங்க, ருக்கு சுஜூத நீண்ட நேரம் செய்வாங்க. அதன் மூலமாக நபி அவர்கள் செய்த அந்த முறையை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. இதுல வருத்தமான செய்தி என்னன்னா, நம்ம ஊர்களில் கிராத் ஓதுவதையும் விரைவாக ஓதுவார்கள். அப்படி ஓதுவது கூடாது. விரைவாக ஓதுறது தஜ்வீத் சட்டங்களை பின்பற்றாமல் விரைவாக ஓதுவது கூடாது. விரைவாக ஸ்பீடா ஓதுறது, சரிங்களாமா? சட்டங்களை பின்பற்றி கரெக்டா முறையாக ஓத வேண்டும். என்னம்மா?
அப்போ இஷா ஃபர்ஸ்ட் தொழுதுட்டு தராவீஹ் 4 ரக்காத்து ஃபர்ஸ்ட் திருப்பி தொழுது மீதி 4 கைக்கு வித்திர தொழுதா நல்லா.
கிடைக்கும் கிடைக்கும் தான். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்து ஒன்பதாவது ஆதாரம், வகால இமாம் ஷாஃபிஈ ஃபீ கிதாபிஹி அல் உம், உம் என்ற கிதாபிலே இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், அம்மா கியாமு ஷஹ்ரி ரமதான ஃபஸலாத்துல் முன்ஃபரிதி அஹப்பு இலைய மின்ஹு. ரமதான் மாதத்திலே இரவு தொழுகையை தனித்தனியாக தொழுவது எனக்கு மிக விருப்பமானது என்பதாக இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். மிக சிறந்த இமாம். மேலும் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படக்கூடிய மற்றொரு செய்தி, அபு தாஹிர் அஸ் சலஃபி ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள் அவர்களுடைய கிதாபிலே, அன்னஹு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் கான யுஸல்லி ஸலாத்த தராவீஹ் ஃபீ பைத்திஹி. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா தராவீஹ் தொழுகையை தன்னுடைய வீட்டிலே தொழுவார்கள். வலம் யகுன் யுஸல்லி மஅன் நாஸ், மக்களுடன் என்ன செய்ய மாட்டார்கள், தொழ மாட்டார்கள். யாரு? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா, மிக சிறந்த அறிஞர், மிக சிறந்த இமாம். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்களுடைய சொல்லும் செயலும் இரவு தொழுகையை ரமதான் மாதத்தில் அவங்க வீட்டில தொழுததாக பதிவாகி இருக்கிறது. அதுவும் தனித்தனியா என்ன செஞ்சிருக்கிறாங்க, வீட்டுல தொழுதிருக்கிறாங்க. ஏனென்றால் பள்ளிவாசலிலே ஜமாத்தாக இந்த தராவிஹ் தொழுகை நிறைவேற்றுவதை காட்டிலும் வீட்டில் வந்து தனியாக தொழுவது மிக சிறந்தது என்பதை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிந்திருந்த காரணத்தினால். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படித்தான் என்ன செய்தார்கள், வீட்டுல வந்து தொழுதாங்க. அந்த சுன்னாவை பின்பற்றி தொழக்கூடிய முறையில் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அதே போல இமாம் அஅமஷ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான இப்ராஹிம் வஅல்கமது லா யகூமானி மஅன் நாசி ஃபீ ரமதான. தாபிஈன்கள், சஹாபாக்களுடைய காலத்தில் வாழ்ந்த இமாம்கள், அறிஞர்கள், அவர்களும் மக்களோடு என்ன செய்ய மாட்டார்கள், ரமதான் மாதத்திலே இரவு தொழுகையை தொழ மாட்டார்கள். அதே போல இப்னுல் காசிம் ரஹிமஹுல்லா அவர்கள் அல் முதவ்வினத்துல் குப்ரா என்ற நூலிலே பதிவு செய்கிறார்கள், நான் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி நான் கேட்டேன், அவர்களிடத்திலே நான் கேட்டேன். வசஅல்து மாலிகன், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே கேட்டேன், அன் கியாமி ரஜுலி ஃபி ரமதான அமஅன் நாசி அஹப்பு இலைக்க அம் ஃபி பைத்திஹி. பெரிய இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே நான் கேட்டேன், ஒரு மனிதர் ரமதான் மாதத்திலே மக்களுடன் சேர்ந்து தொழுவது உங்களுக்கு விருப்பமானதாக இருக்குமா, அல்லது அவருடைய வீட்டிலே அவர் தொழுவது உங்களுக்கு விருப்பமானதாக இருக்குமா என்று இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே நான் கேட்டேன். அதற்கு இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா கூறினார்கள், இன்கான யக்வா ஃபீ பைத்திஹி, அந்த மனிதர் அவருடைய வீட்டிலே தொழுவதற்கு மிக ஆற்றல் மிக்கவராக இருக்கிறார், அவருக்கு வந்து வீட்டில் தொழக்கூடிய அளவுக்கு ஆற்றல் இருக்குது, நல்லா ஓத தெரியுது, ஈமான் நல்லா வலுவானவராக இருக்கிறார் என்று சொன்னால், ஃபஹுவ அஹப்பு இலைய, அதுதான் எனக்கு மிக நேசத்துக்குரியது, விருப்பமானது. வலைச குல்லு நாஸ் யக்வா அலா தாலிக், எல்லா மக்களும் வீட்டுல தொழுவதற்கு சக்தி பெற மாட்டார்கள். எல்லா மக்களும் சக்தி பெறுவாங்களா? ஏன்னா நிறைய மக்களுக்கு ஓத தெரியாது, சரிங்களா? அப்ப ஓத தெரியுது, நல்லா கிராத்து தெரியுதுன்னு சொன்னா அவங்க வீட்டுல தொழுவது மிக விருப்பத்துக்குரியதாக யார் கருதி இருக்கிறாங்க? இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா. அதே போல வகத் கான இப்னு ஹுர்முஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் இஷா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்பி போய் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தாருடன் தொழக்கூடியவங்களாக இருந்தார்கள். அதே போல வக்கான ரபீஅத்து வஅததுன் கைரு வாஹிதின் மின் உலமாஇஹிம், அதே போல ரபீஆ ரஹிமஹுல்லா இன்னும் அவருடைய காலத்தில் வாழ்ந்த நிறைய அறிஞர்கள் இஷா தொழுதுட்டு வீட்டுக்கு திரும்பி போய் மக்களுடன் சேர்ந்து தொழாம என்ன செய்வார்கள்? வீட்டிலே தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், கால மாலிகுன் வ அன அஃஅலு மிஸ்ல தாலிக், நானும் அப்படித்தான் செய்வேன். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவங்கெல்லாம் பெரிய ஹுஃபாதுகள், ஹதீசுகளையும் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். எனவே அவங்க மக்களோட சேர்ந்து தொழுவது அவங்க என்ன செய்யல, விரும்பல. வீட்டுல போய் தனியா பொறுமையா நீண்ட நேரம் ஒவ்வொரு ரக்காத்துகளையும் நீளமாக தொழுவதை அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், விரும்பக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்த இமாம் இப்ராஹிம் நஹஇ ரஹிமஹுல்லா, அல்கமா, மாலிக் ரஹிமஹுல்லா, இமாம் ஹுர்முஸ் ரஹிமஹுல்லா, ரபீஆ ரஹிமஹுல்லா போன்ற தாபிஉன்கள், அத்பாஉ தாபிஉன்கள் எல்லாம் வீட்டுல தொழக்கூடியவங்களாக இருந்திருக்கிறாங்க, நபியினுடைய சுன்னாவை பின்பற்றி, சஹாபாக்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி. எனவே பள்ளி வாசல்களில் ஜமாத்தாக நிறைவேற்றுவதை விட வீடுகளில் போய் தொழுவது, இரவு தொழுகை தொழுவது மிக சிறந்ததாக இருக்கிறது, மிக சிறப்பு. தொழக்கூடாது என்ற தடை கிடையாது, தொழலாம், சிறப்பு. ஏனென்றால் இந்த அறிஞர்கள் அனைவரும் ஃபுகஹாக்கள், மார்க்க சட்ட வல்லுநர்களாகவும் அவர்களுக்கு இல்மு இருந்தது. எனவே இந்த சிறப்பு வாய்ந்த நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை அறிந்திருந்தார்கள். மண்ணறையில் இதற்கான கூலியை பெற வேண்டும், ஆஹிராவில் பெற வேண்டும் என்பதை விளங்கி அவர்கள் செயல்பட்டார்கள். சஹாபாக்களிடமிருந்தும் தாபியன்களிலிருந்தும் அவர்கள் கல்வி பயின்ற காரணத்தினால் இந்த முறையை அவர்கள் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் மீதம் இருக்கக்கூடிய ஹதீஸுகளை ஆதாரங்களை பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஜமாத்.